நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புதிய கதையோட தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னன்னு தெரிஞ்சுக்கவே கதையோடைய டைட்டிலை ஃபஸ்ட்டு பார்க்கணும். இன்னைக்கு நான் உங்ககிட்ட எடுத்து வந்த கதை என்னன்னு கேட்டால், நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன். அவங்க ட்வின்ஸுன்னு தெரிஞ்சு தான் நான் கல்யாணம் பண்ணேன். அந்த ட்வின்ஸில் அக்கா வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனால் அன்னைக்கு அவங்க அக்கான்னு நினச்சி அவங்க தங்கச்சியும் நானும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக எங்கள் ரூமில் என்ன பண்ணோன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் அண்ணாதுரை. எனக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. எனக்கு முப்பது வயசில் தான் கல்யாணம் ஆச்சு. படித்தது எல்லாமே வெளியூரில் தான். அதன் காரணமாக நான் படித்த இடத்துலையே ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி இப்போ ஏன்னா நான் வந்து ஸ்கூல்லேயும் லேட்டாக தான் சேர்ந்தேன், காலேஜ்லேயும் லேட்டாக தான் சேர்ந்தேன். நான் காலேஜ் முழுமையாக முடிச்சுட்டு வெளில வரும்போது எனக்கு இருபத்தெட்டு வயசு. எனக்கு இருபத்தி ஆறு வயசில் தான் அந்த பொண்ணு கூட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. நாங்கள் நல்லா பேசணும், நல்லா பழகணும். இப்படியே போயிட்டுருக்க நேரம் அது காதலாக மாறி கல்யாணம் வரைக்கும் சரி போகலாம், கல்யாணமே பண்ணிடலான்னு ஒரு முடிவு எடுத்து இருபத்தி ஒம்பது வயசில் கல்யாணமும் பண்ணிட்டேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை. wife பேர் ரஞ்சிதா. அவங்க தான் அக்கா. ரஞ்சினின்றவங்க அவங்க தங்கச்சி. இவங்க ரெண்டு பேரும் twins. அதாவது ட்வின்ஸ்னால் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் பிறந்திருப்பாங்க, ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே நாளில் தான் பிறந்த நாள் எல்லாமே வரும். இதுதான் என்னன்னா, என் ஒய்ஃபும் நானும் ரொம்ப க்ளோஸாகவே இருப்போம். என்னென்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்போம். ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரி இருக்க மாட்டோம். ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு இனிமையான வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருந்தோம். இதே நேரத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டால், என் ஒய்ஃபுக்கு திடீர்னு வேலை கிடச்சிது. வேலைனா இங்கே இல்லை, எங்கள் ஊர்லேருந்து சுமார் அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு இடத்துல தான் வேலை கிடச்சிது. ஒய்ஃபுக்கு வேலை கிடைச்ச காரணத்தினால சரி வேலை வந்து இன்டர்வியூ வந்து ஃபோனில் மெசேஜ் வந்துச்சு. அதன் காரணமாக அவங்க நான் போயிட்டு அந்த வேலையோட இன்டர்வியூ பார்த்துட்டு வரேன்ட்டு கிளம்புனாங்க அன்னைக்கு. நானும் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை என்பது இப்போதைக்கு இல்லை. நாங்கள் கொஞ்ச நாள் கழிச்சி பார்த்துக்கலான்ட்டு எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டோம். எங்கள் wife வந்து காலையில் பஸ் ஸ்டாண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டேன். என் ஒய்ஃபோட தங்கச்சியும் என்கிட்ட ரொம்ப நல்லாவே பேசுவாங்க. ரொம்ப நல்ல அபிப்பிராயமாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப டீசெண்டாகவும் ஜென்யூனாகவும் இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ஒரு வாழ்க்கை. அவங்களும் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க எங்கள் வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு வீடு தள்ளி தான்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இதில் என்னன்னு கேட்டால், என் ஒய்ஃபும் ஒய்ஃபோட தங்கச்சியும் ஒரே மாதிரி இருப்பாங்க. பார்த்தா ஒரு வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. அதன் காரணமாக காலையில் வந்து என் ஒய்ஃபை பழைய கதைக்கே வரேன். க காலையில் ஒய்ஃபை வந்து போயிட்டு ஏற்றி விட்டுட்டேன் பஸ்ஸில். பஸ்ஸில் ஏற்றி விட்டதுக்கப்புறம் wife வந்து ஃபோன் பண்ணாங்க. நான் பஸ் ஏறிட்டேங்க. நான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சேஃபா நான் போய் சேர்ந்துட்டேங்க அந்த இடத்துன்னு. அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு செம்ம மழை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை அடிச்சு அடிச்சு, அதாவது மத்தியானம் ஒரு மணிக்கு மழை ஆரம்பிச்சது. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் மழை பெஞ்சிட்ருக்கு. என்கிட்ட காரும் இல்ல. என் wife இப்போ அந்த ஊர்லேருந்து எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கான பஸ்ஸு வசதியும் இல்லை. ஏன்னு கேட்டால் எட்டு மணிக்கு மேலே பஸ்ஸே கிடையாது. ஆனால் இது வந்து எனக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் சைடில் அந்தளவுக்கு மழை இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அவங்க சைடில் செம மழை. சரி என்ன தான் பண்ணுறது, இன்னும் wife வரலையே வரலையேன்னு நினச்சிக்கிட்டு நான் இருந்தால், திடீர்னு பார்த்தா என் wife வந்துட்டாங்க. என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அவங்க வந்துட்டாங்க. அன்னைக்கு ரொம்ப மழையும் குளிராக இருந்தது. மழையா குளிராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்றது உங்களுக்கே தெரியும். அதை என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் wife வந்தாங்க, சமைச்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். நல்லா எப்பயும் போல் ஜாலியாக இருந்தோம். அதுக்கப்புறம் நைட்டு நல்லா தூங்கினோம். நைட்டு வந்து அவங்க சொன்னாங்க, எனக்கு ரொம்ப குளிருது, எனக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன், அவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க. இதே மாதிரி தான் போச்சு. அப்புறம் தான் காலையில் எழுந்திரிச்சிட்டு எப்பயும் போல் wife வந்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எப்பயும் போல தான் இருந்தேன். ஒரு திடீர்னு பார்த்தா நான் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே என் wife ஐ காணோம். என்னடா இது அப்படின்னு பார்த்தா திடீர்னு இப்போ வராங்க. என்னங்க ஒரு வார்த்தை ஃபோன் கூட பண்ணல அப்படின்னாங்க. நான் கேட்டேன், என்னங்க சொல்கிறீங்க, என்ன ரஞ்சிதா சொல்கிறீங்க, அதான் நைட்டு தான் நீங்கள் இங்கே தானே இருந்தீங்கன்னா. இல்லை நான் இல்லவே இல்லையே அப்படின்னாங்க. எனக்கு தூக்கி போட்டுச்சு. ஐயோ அப்போ அது நம்ம wife இல்லை போல, அது wife ஓட தங்கச்சி போலன்னு எனக்கு அப்போ தான் புரியுது. ஆனால் எங்கள் என் wife வந்து கேட்குறாங்க, அப்போ என்ன நடந்தது நேற்று நைட்டு, யார் இங்கே இருந்தானா? இல்லை நைட்டில் யாரும் இல்லை, நான் சா சாயங்காலம் வந்து நீ நீ தான் நினச்சி நான் உன் தங்கச்சிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது நீ இல்லைன்ட்டு அப்படின்ற மாதிரி சமாளிச்சிட்டேன். எனக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு அந்த நிமிஷம். அப்போ தான் எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் நான் எதுவுமே யோசிக்காமல் அப்படியே உக்காந்துட்டேன். உட்காந்து யோசிக்கிறேன், ஆஹா நம்ம வந்து நேற்று நைட்டு wife கூட இல்லை, அவங்க தங்கச்சி கூட நம்ம தூங்கியிருக்கோம் அப்படின்றது அப்போ தான் நான் உணர்றேன். ஏன் அப்படி உணரும்போது என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல. எனக்கு செம்ம ஷாக்கு. இது யோசிச்சு பாருங்க, இது வந்து எப்படி வந்து சாத்தியம்? நான் வந்து wife ன்னு நினச்சி தான் எப்பயும் போல இருக்கேன். ஏன்னா என் wife க்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே இருக்காது, ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதன் காரணமாக நான் wife ன்னு நினச்சிட்டு இருந்தா லாஸ்ட்டில் பார்த்தா அது என் wife ஓட தங்கச்சி. இது என் wife க்கும் தெரியாது. ஈவினிங் ஆச்சு. சரி நான் என் wife கிட்ட கேட்டேன், என்னதான் ஆச்சு வேலை போனியே அப்படின்ட்டு. வேலை கிடச்சிருச்சே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், சரி வேலை தான் கிடச்சிருச்சுல்ல, இப்போ போயிட்டு வா, நான் காலையில் பஸ் ஏற்றி விட்றேன் போயிட்டு வா அப்படின்ட்டேன். காலையில் பஸ் ஏற்றி விட்டேன். அதே மாதிரி பஸ் ஏற்றி விட்டு வந்ததுக்கப்புறம் wife ஓட தங்கச்சி கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு. நேற்று நைட் என்ன நடந்தது உனக்கு தெரியுமா அப்படின்ட்டு. அன் அக்கா ஃபோன் பண்ணாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க wife ஓட தங்கச்சி, அக்கா ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி செம்ம மழையாக இருக்குது, என்னால் வர முடியாதுன்னாங்க, நீ தான் மாமாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரி நான் அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிட்டேன் மாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல அந்த நிமிஷம்.
அப்போ சொன்னாங்க, எனக்கு இது வந்து ரொம்ப நாள் ஆசை மாமா. ஆனால் இது எப்படி உங்ககிட்ட கேட்குறேன்னு தெரில. எனக்கு சூழ்நிலை அமைஞ்சுது, அதனால அந்த சூழ்நிலையை நான் பயன்படுத்திக்கிட்டேன் மாமான்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அந்த நிமிஷம் அவங்க ரொம்ப அழுதுகிட்டே சொல்லும்போது எனக்கும் வேறு வழி தெரியல. சரிம்மா சரிம்மா அழாதம்மா அப்படின்ட்டு நானே திரும்பி கேட்டேன், எப்படி நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டு சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து கேட்டாங்க, சரி மாமா இனிமேல் தான் அக்கா காலையில் வேலைக்கு போயிடுவாங்கல்ல, ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வீட்டில் தானே உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு வந்து சமைச்சு தரேன், நான் உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ நான் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் ஓகே இதான் நமக்கான வாய்ப்புன்ட்டு, சரிம்மா ஓகே எனக்கு என்னென்னலாம் உதவி வேணுமோ அதை நீ செல் சொல் சொ நான் சொல்கிறேன் நீ செய்யு, எனக்கு என்னென்னலாம் அதாவது உனக்கு என்னென்னலாம் உதவி வேணுமோ என்கிட்ட கேளு நான் செய்கிறேன்ற மாதிரி சொன்னேன். இதுவே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு. இதே மாதிரி அடுத்த நாள் என் wife காலையில் ஊருக்கு போனாங்க, அதாவது வேலைக்கு. வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து திரும்பி கூப்பிட்டு இந்த மாதிரிம்மா வாமா எனக்கு வந்து ஒரு சில உதவிகள்லாம் இருக்குன்னு சொல்லி என் wife ஓட தங்கச்சியை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து எனக்கு தேவையான உதவிகளை அவங்க மூலியமாக பூர்த்தி பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போக ஆரம்பிச்சிது. ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே எங்கள் வீட்டுக்கு சுற்றி உள்ள எல்லாருக்குமே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன தான் இங்கே நடக்குது, wife வந்து வேலைக்கு போனதுக்கப்புறம் இவங்க வந்து ஏன் wife ஓட தங்கச்சி வந்து ஏன் இவங்க வீட்டுக்கு வராங்க போவாங்க அப்படின்ற மாதிரியான சந்தேகம். ஆனால் அந்த நேரம் நான் எதுவுமே யோசிக்கல, யார் என்ன நினச்சா என்ன, நமக்குள்ளே எந்த விதமான தப்பான இதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானே அப்படியே என்ன நினச்சிக்கிறேன், அந்த மாதிரி நான்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன். இதே மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக நடக்க ஆரம்பிச்சிது. இதுக்கு இடையில என் wife க்கு லைட்டாக சந்தேகம் வந்துச்சு, என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. ஆனாலும் அந்த சந்தேகத்தை எப்படியோ அப்படியே சமாளித்து அது பண்ணி இது பண்ணி அப்படியே கேஷுவலாக விட்டுட்டேன். என் wife க்கு இப்போ சந்தேகம் வரல. இதே மாதிரி தான் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆரம்பித்தோம். இது நடந்த ஒரு உண்மை சம்பவம் கதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திப்போம்.